Welcome back to Metro Madras. இன்றைக்கி மெட்ரோ மெட்ராஸில் நல்லா தித்திப்பான சூப்பரான படா பீடா பார்க்கலாமா? எஸ், இந்த பீடாவை யார் செய்துட்ருக்கா அப்படின்னா பீடா தாத்தா செய்கிறாரு. இவர் விருதுநகரில் பானு ஹோட்டல்னால் ரொம்ப பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ ரொம்ப ஃபேமஸான அந்த ஹோட்டலுடைய வாசலில் தான் இவர் வந்து செய்துட்டுருப்பார். ரொம்ப டேஸ்டியான இந்த பீடாவோட காஸ்ட்டுமே கொஞ்சம் அஃபோர்டபுள் தான், ஜஸ்ட் 25 ருபீஸ். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இப்போ செய்கிறது வந்து sweet peda. இதில் வந்து ரோஸ் எசன்ஸ், அதுக்கப்புறம் சர்க்கரை, பட்டை, டூட்டி ஃப்ரூட்டி, சோம்பு, சீவல், பாக்கு, வேறு என்ன சேர்த்தாருன்னா தேங்காய் துருவல் பூ இல்லை, ஸோ அதுவும் இதுதான். அது பார்த்தீங்களா சூப்பராக இருக்குதுல, ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா செமையான ஐட்டம்லாம் போட்டு அட்லாஸ்ட் குல்கந்து, அதானே மெயினே. பீடாவில் குல்கந்து வச்சு சாப்பிட்லனா எப்படி? ஸோ அது வந்துட்டு நல்லா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அப்படியே எடுத்து வச்சாரு பாருங்க, செம்ம சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, ஸ்கின்னை நல்லா ஷைனிங் ஆக்கும். நமக்கு நிறைய ஃபைபர் இருக்குது இந்த ரோஜாவை சாப்பிட்றதால. ஸோ நல்ல ஒரு டயட்ரி ஃபைபர், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப சூப்பரான ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தனியாகவே குல்கந்தை சாப்பிட்லாம். ஆனால் இந்த குல்கந்து கடையில் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆக்சுவலி நீங்கள் அமேசான்லலாம் செக் பண்ணிங்கன்னா அதோடைய காஸ்ட் கொஞ்சம் வந்து ஹையராக தான் இருக்கும். பட் நீங்கள் வீட்டிலையே ட்ரை பண்ணலாம். அதோடைய வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ how to make gulkand நான் உங்களுக்கு அந்த வீடியோவுமே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை பெருசு கிடையாது, ஆனால் ப்ராசஸிங் டைம் கொஞ்சம் பெருசு. இது போல் செஞ்சு நம்ம வீட்டிலேயே சாப்பிட்லாம். எப்போல்லாம் வந்துட்டு ஹெவியாக சாப்பிட்றீங்களோ அப்போ இந்த மாதிரி ஒரு பீடாவை போட்டுருங்க. இவரோட கடை இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ பானு ஹோட்டல் கிட்டேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கடை வாசலில் இருக்கும். இந்த தாத்தா விருதுநகர் மாவட்டத்தில். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப வருஷமாக இவர் இந்த மாதிரி செய்து கொடுத்துட்ருக்காரு. ஃபஸ்ட்டு சாப்பிட்டது வந்து ஃபேமிலியில் எல்லாரும் சாப்பிடக்கூடிய நார்மலான sweet peda. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஐட்டம் வந்து கொஞ்சம் வேறு டைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்க வேண்டாம்னு நினச்சேன். பட் அந்த தாத்தா என்ன சொன்னார்னா, ஆக்சுவலி நீ இதையும் வீடியோ எடுத்துக்கோ, இதுக்கு தான் எனக்கு கஸ்டமர் அதிகமாக வருவாங்க, ஸோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இங்கே இந்த பீடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வருவாங்கல்ல, நீ எடுத்துக்கடாமா அப்படின்னு சொல்லிட்டாப்ல. சரி தாத்தா கேட்டுட்டாப்ல, அவரோட பிஸ்னஸ்க்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ நமக்கு தேவையான ரெசிபியை வாங்கியாச்சு. அதை சாப்பிட்டுக்கிட்டே இப்போ அடுத்த ஐட்டம் ஆக்சுவலாக இதை வந்து யாரெல்லாம் சாப்பிடுவாங்கன்னா கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் கிறுகிறுப்பு தன்மை, கொஞ்சம் போதை, ஏன்னா புகையில போடுறதால கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும். இது சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இதை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக ஒன்று மட்டும் காலையிலே சாப்பிட்டாவே அன்றைக்கி நாள் ஃபுல்லுமே ஒரு மாதிரி கேராக ஒரு மாதிரி போதையாக அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தாவே சொன்னார். அதனால இதோட காஸ்ட்டுமே கொஞ்சம் அதிகம்தான். இது ஒன்று வந்து 50 ருபீஸ் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ ஷூட் பண்ணி. ஸோ எக்ஸாக்டாக எனக்கு இதோடைய ப்ரைஸ் தெரியலை. பட் இதுலேயுமே அவர் சேர்க்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு எனக்கு ஆக்சுவலாக பேர் தெரியல.
இது நம்ம சாப்பிட போகிறதில்ல, இது கொஞ்சம் போதை சம்மந்தப்பட்ட பொருள்ன்றதால நான் பேரும் தெரிஞ்சுக்க விருப்பப்படாததால் நான் கேட்கல. பட் அவர் வந்து இந்த ஐட்டத்தை நீங்களும் காட்டுங்க, இது ரொம்ப நல்லா சேல் ஆகும், இது வந்துட்டு நீங்கள் போடுங்கன்னு சொன்னதால் நான் ஜஸ்ட் லைக் that இதை நான் ஷூட் பண்ணுறேன். பட் இப்போ லேசாக ஏதோ ஹனி மாதிரி விடுறாங்க இல்லையா, இது வந்து ரோஜா எசன்ஸ். அதுக்கப்புறம் குல்கந்து இதுலேயுமே அவர் வந்து சேர்த்தாரு. ஸோ பீடானாவே குல்கந்து வந்து மஸ்ட். ஸோ அது எந்த பீடாவாக இருந்தாலும் குல்கந்து சேர்த்து தான் வந்து செய்கிறாங்க. ஆக்சுவலாக ரொம்ப வந்துட்டு ஃபாஸ்ட்டாக கடகட கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு, உண்மையிலே சொல்லணும்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் தான் சொல்லணும். ஸோ இந்த தாத்தா வந்துட்டு இப்போ எல்லாமே போட்டு இந்த இலையை ஃபில் பண்ணிட்டாரு. அட் லாஸ்ட்டு இதில் சீவல் வந்து சேர்க்குறாங்க. சீவல்ங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த பாக்கு இருக்குது இல்லையா, முழு கொட்டை பாக்கு வந்துட்டு மிஷினில் கொடுத்து நல்லா இலச்சி சீச்சு எடுத்திருப்பாங்க. சீவல் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றப்ப நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு சூப்பரான ஒரு அரோமாவும் கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து குல்கந்தும் சேர்த்து அதே மாதிரியே ஒரு குட்டி சமோசா மாதிரி இதை பேக் பண்ணுறாரு. ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்சது தான், இதுக்கான ஒரு பின்னுன்னு சொல்லி செக்யூர் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா கிராம்பு. ஸோ இது போல் கிராம்பும் போட்டு இவர் ஒரு குட்டி குட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் இதை செக்யூர் பண்ணி வச்சுக்கிறாரு. ஆக்சுவலி கஸ்டமர் வந்த உடனே இவ்வளவு ப்ராசஸும் பண்ணி டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இவர் ஏர்லியராகவே இது போல் குட்டி குட்டி பேக்கெட்ஸில் இதே மாதிரி ரெடி பண்ணி நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கிறாரு. எஸ், கல்யாண வீட்டில் மட்டுமே சாப்பிடக்கூடிய இந்த பீடாவை நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Stay tuned with Metro Madras.